கருதி ஸோ அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு நம்ம ஆரம்பிக்கலாம். ஸோ மருத்துவத்துறையில் நாம் ப்ளஸ் டூ முடித்ததற்கு பின்பு என்னென்ன கல்வி முறைகளை மேற்கொள்ளலாம், இதை நம்ம வந்து ஒரு ரெகுலராக இல்லாமல் ஒரு ஜாலியாக ஒரு ஸ்ட்ரீம்லைன் மாதிரி நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் நம்ம என்னென்ன பார்க்க போகிறோன்னா, எதற்காக நாம் மருத்துவத்துறையில் உயர்கல்வியை தேர்ந்தெடுக்கிறோம், இந்த உலகத்தோட தேவைகள் என்னென்ன, மருத்துவத்துறையில் பயின்ற மாணவர்களிடமிருந்து உலகம் மக்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள், அவர்கள் அந்த தேர்ந்தெடுத்த துறையில் திறமையை வளர்த்து கொள்ள வெற்றியடைய என்னென்ன திறமைகள் தேவைப்படுகிறது, அவர்கள் எவ்வளவு முடித்ததற்கு பின்பு எவ்வளவு சம்பாதிக்கலாம், என்ன மாதிரியான வேலைகளை ஈடுபடலாம், அதை பற்றியும். ஸோ நான் வந்து மருத்துவர் என்பதனால் ஸோ இந்த டைம் கருதி நேரம் கருதி நான் வந்து வெறும் எம்பிபிஎஸ்க்கு தேவையான விஷயங்களை மட்டும் பற்றி நம்ம இதில் பார்க்க போகிறோம். அப்புறம் கடைசியாக ஒரு நல்ல மருத்துவக் கல்லூரியை தேர்ந்தெடுப்பது எப்படி, என்னென்ன க்ரைட்டீரியாஸ், என்னென்ன விஷயங்களை வச்சு நம்ம தேர்ந்தெடுக்கணுங்கிறத பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ நாம் ஜாலியாகவே ஆரம்பிக்கலாம். ஸோ பர்பஸ் ஆஃப் எஜுகேஷன், நம்ம எதுக்காக படிக்கிறோம், ஆக்சுவலாக நம்ம எதுக்காக படிக்கிறோம், யாரோ ஒருத்தங்க எதாவது சொல்ல முடியுமா? நம்ம படிப்பதற்கான காரணம் என்ன? ஐயா முன்னாடி முனைவர் அவர்கள் வந்து பேசினார், பதி படிப்பு எதற்காக இருக்க வேண்டும். இதில் ஒரு நாலு பேரை காமிச்சிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வயசானவங்களாக இருக்காங்க, இந்த துறையில் வந்து வெற்றி பெற்றவர்களாக இருக்காங்க. நூற்றி அஞ்சு வயசாகவும் பல வருடங்கள் வந்து தொடர்ந்து சேவையில் இருக்கிறாங்க. ஸோ நம்ம படிக்கிறது வந்து எதற்காக, ஸோ நான் நேராகவே சொல்கிறேன். நாம் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்வதற்கு ஒரு அடிப்படையாக இருப்பது தான். ஸோ நான் வந்து படித்த படிப்பும் என்னோடய வேலையும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு உற்சாகத்தையும் சந்தோஷத்தையும் தரணும். என்னோடய வாழ்நாளை அதை வந்து முழுமையடை செய்யணும். அதை ஒரு மீனிங்ஃபுல்லாக, அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆதாரணமாக ஆதாரமாக மாற்றுறதுக்கு வேணும். அதே மாதிரியும் நம்மளோட வாழ்நாளை நீடிக்கிறதுக்காக வேணும். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம், பல துறையில் வந்து மாணவர்கள் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஐஏ ஐஐடி, எம்பிபிஎஸ் இந்த மாதிரி நல்ல ஒரு துறையை தேர்ந்தெடுத்திருந்தாலுமே அழுத்தத்தின் காரணமாக தற்கொலையை செய்கிறத நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ நம்ம படிக்கிற கல்வி வந்து நம்ம எதுக்காக அப்படின்னா சேவை செய்கிறது, பணம் சம்பாதிக்கிறது, இல்லை பேர் வாங்குறது, புகழடைகிறது, இது எல்லாமே இருந்தாலுமே அடிப்படை நம்ம மறக்கக்கூடாதது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம். நம்ம வாழ்நாளை நீடிக்கிறதுக்கு தான் நம்ம படிக்கிறோம். நம்ம வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றுறதுக்காக தான் நம்ம வந்து படிக்கிறோம். ஸோ இதை வந்து நம்ம வந்து அடிப்படையாக நம்ம வச்சுக்கணும். சரி, ரைட் சார், சந்தோஷமாக வாழணும்னு சொல்லியாச்சு, வாழ்நாள் நீடிக்கணும்னு சொல்லியாச்சு. எப்படி நம்ம வந்து நம்ம தொழிலை வந்து மேற்கொண்டால், என்ன மாதிரியான படிப்பை மேற்கொண்டால் நம்ம வந்து சந்தோஷமாகவும் நம்ம வந்து அடிப்படையாக வாழ முடியும்? நம்ம டாக்டரானால் தான் இருக்க முடியுமா, இல்லை வக்கீலானால் தான் இருக்க முடியுமா, இல்லை அரசியல்வாதியாக இருந்தால் தான் இருக்க முடியுமா, இல்லை வந்து நம்ம பிஸ்னஸ் மேனாக இருந்தால் தான் நம்ம இருக்க முடியுமா அப்படின்னு இல்லை. நம்ம எந்த ஒரு தொழிலை செஞ்சாலும் எந்த ஒரு படிப்பை படிச்சிருந்தாலும் நம்மளால் சந்தோஷமாகவும் முழுமையாகவும் வாழ்நாளில் நீடிக்கிறதுக்கும் நம்ம வந்து செய்ய முடியும். உதாரணத்துக்கு சொன்னோன்னா இப்போ நாலு விஷயங்களை நான் சொல்கிறேன். நமக்கு எப்போ நம்ம சந்தோஷமாக இருப்போம்னா, நமக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயத்தை வந்து நம்ம செய்யும் போது நம்ம வந்து சந்தோஷமாக இருப்போம். We will be happy when we do what we love. அடுத்தது, இந்த உலகத்துக்கு என்ன தேவையோ, உலக மக்களுக்கு என்ன தேவையோ அதற்கான விஷயங்களை நம்ம ஈடுபடும் போது, நம்ம அதனோட பயனை அவங்க வந்து அடையும் போது, அந்த பயனை நம்ம வந்து கண்கூட பார்க்கும் போது நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருப்போம். ஃபார் எக்ஸாம்பிள், உதாரணத்துக்கு வந்து பார்த்தோம்னா, இப்போ ஒருத்தருக்கு அடிபட்டிருக்கு, உயிருக்கு போராடிட்டு இருக்காரு. அந்த சமயத்தில் நம்ம போய் சின்ன ஒரு உதவி நம்ம செய்கிறோம், அதனால வந்து உயிர் பொழைச்சிக்கிறார். அப்போ வந்து அவர் வந்து நன்றி தெரிவிக்கும் போது நம்ம மனசில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிறைவு ஏற்படும், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படும், ஒரு சந்தோஷம் ஏற்படும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் நம்ம வந்து மகிழ்ச்சியாக நம்ம வந்து வாழலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்கில் ஃபார் சக்ஸஸ். நம்ம வந்து நம்ம தேர்ந்தெடுத்த துறையில் வெற்றி அடையும் போது, அதற்கான திறமைகளை நம்ம வந்து வளர்த்துக்கும் போது நம்ம வந்து மகிழ்ச்சியாக இருப்போம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சம்பளம். நம்ம வந்து ஒரு நல்ல சம்பளம் இருக்கும் போது, ஒரு வருமானம் இருக்கும்போது அந்த தொழிலையோ அந்த படிப்பையோ நம்ம வந்து உற்சாகமாகவும் நம்ம வந்து தொடர்ந்து நம்ம செய்வோம். ஸோ இந்த ஒரு நிலையை தான், அதாவது ஜப்பான் நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து ஒரு ஐலாண்டில் வந்து பார்த்திங்கன்னா சராசரியாகவே நூறு வயசுக்கு மேலே எல்லாமே இருக்காங்க. இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் அவங்க வந்து இக்கிகை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி சொல்கிறாங்க. இக்கிகை அப்படின்னு என்ன பார்த்தீங்கன்னா, நம்மளை எப்பவுமே ஒரு பிஸியாக வச்சுக்கிறது. அந்த நூறு வயசுக்கு மேலே அவங்க வாழ்ந்தாலும் மருந்துகளோ மருந்து மாத்திரைகளோ இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் தொடர்ந்து அவங்களோட வேலைகளை வந்து அவங்க செஞ்சுக்கிட்டே, அவங்க என்ன வேலையில் ஈடுபட்டாங்க, விவசாயம் செய்கிறீங்க விவசாயம் செய்கிறாங்க, கட்டட வேலை செய்கிறீங்க கட்டட வேலை செய்கிறாங்க, மருத்துவ வேலை செய்கிறாங்க மருத்துவ வேலை, தொடர்ந்து அவங்க நூறு வயசு நூற்றி நாற்பது வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் ஈட்டி கொண்டும் ஒரு வேலையில் ஈடுபட்டு கொண்டும் தங்களை தாங்களே ஆரோக்கியமாக வச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு அவங்களோட நிலை தான் இந்த நாலு இதையும் நம்ம பார்த்துருக்கோம். இந்த நாலும் சேர்ந்து அமைஞ்ச நம்ம வேலையில் அமைஞ்சதுன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தோஷமாகவும் மனப்பூர்வமாகவும் நீண்ட நாளும் நம்ம ஆயுசை வந்து வளர்த்துக்கிற மாதிரி நம்மளோட கல்வியும் நம்மளுடைய வேலையும் அமையுங்கிறதுல எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லை. இப்போ நம்ம இதத்தோட இது இதோட இதுலேயே நம்ம வந்து அடுத்தடுத்து மேற்கொண்டு நம்ம ந- நகருவோம்.
ஸோ இந்த உலகத்தோட தேவை என்ன? ஸோ உலகத்தோட தேவை, மனிதர்களுடைய தேவைகளை வந்து நம்ம பூர்த்தி செய்யும் போது, ஒரு ஆராய்ச்சி செய்யும் போதோ இல்லை அவங்களோட வேலையை செய்து அவங்களுக்கு ஒரு தேவையை நம்ம செய், ஒரு கடை கடைக்காரங்களாக கூட இருக்கலாம், அந்த பொருளை வந்து அவங்கக்கிட்ட நம்ம சேர்த்தும் போது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, கரெக்டான டைமுக்கு கரெக்டான நேரத்தில் அந்த பயன் தெரிகிற பயன் அடைய பயனாளர்களுக்கு போய் அது சேரும் போது, ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலுமே அந்த திட்டங்கள் வந்து ஐயா அந்த திட்டத்தினால எங்களோட ஊரில் வந்து நல்லா பயனடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியும் போது அவங்களுக்கு வந்து மிக மகிழ்ச்சி. இப்போது சாரே வந்து இந்த அகாடமி எடுத்து இந்த ப்ரோக்ராம் நடத்துகிறாங்க. ஸோ இந்த பயனாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன தான் பேசி வாழ்த்தி சொன்னாலுமே யாராவது ரெண்டு பேர் வந்து சார் இதில் நாங்கள் வந்து பயன்பெற்றோம், இதில் வந்து நாங்கள் வந்து பயனடைஞ்சோம், இதனால் எங்கள் வாழ்க்கை இப்படி மாறி இருக்குது அப்படின்னும் போது அவருக்கு ஏற்படுற அந்த சந்தோஷம் வந்து அளவே இல்லை. ஸோ நம்ம உலகத்துக்கு என்ன தேவைங்கிறத தெரிஞ்சு நாம் வந்து படிப்பை வந்து மேற்கொள்ளணும். நம்ம படிப்பையும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட தகுதிகளை வளர்த்துக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ இந்த உலகத்தோட தேவை என்னன்னு பார்ப்போம். ஐயா வந்து பழைய உதாரணங்கள்லாம் எடுத்து சொன்னார். நம்ம வந்து பார்த்திங்கன்னா மனித வாழ்வு வந்து has evolved over several years, பரிமாண வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. குரங்குலேருந்து மனிதர்கள் வந்தாங்க. மனிதர்கள் வந்தபோது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அவங்க வந்து பார்த்திங்கன்னா கற்காலத்திலேருந்து மெடிவல் பீரியட்லேருந்து மாடர்ன் பீரியட், இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெள்ளைக்காரங்க அவங்க வந்ததாலும் எதாக இருந்தாலும் பார்த்திங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம், அதாவது வந்து பார்த்திங்கன்னா மாடர்ன் பீரியட்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து நிறைய வளர்ந்த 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 காலத்து வரைக்கும் நம்ம எக்கச்சக்க சவால்களை மனித வள மனிதனை வந்து சந்திச்சதாக இருக்குது, மனிதர்கள் சந்திச்சிருக்காங்க. அதை ஒவ்வொரு டைமும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஞ்ஞான வளர்ச்சி சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி மூலமாக எப்படி முத முதல்ல கல்லை உராய்ஞ்சு ஃபயரை கண்டுபிடிச்சதுலேருந்து இன்றைக்கி வந்து லேட்டஸ்ட் ஏஐ டெக்னாலஜி மூலமாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லா டெக்னாலஜி வந்து ஒரு புறம் வந்து பார்த்திங்கன்னா எவல்யூஷன் முன்னேறிக்கொண்டே இருக்குது, நம்மளோட வேலைகள் வந்து எளிமையாகி கொண்டே இருக்குது. இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னொரு புறம் பார்த்திங்கன்னா the struggle against the disease, அதாவது நோய்க்கு எதிரான நம்மளோட போராட்டம் இன்னும் தொடர்ந்து கொண்டே தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு காலகட்டத்திலையும், ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா தொற்று நோய், ஒரு காலரா இல்லை ஸ்மால் பாக்ஸ் அந்த மாதிரி ஏதோ ஒரு நோய் எதாவது இருந்துச்சுன்னா, லெப்ரசி, போலியோ இந்த மாதிரி ஏதாவது நோயெல்லாம் இருந்துச்சுன்னா ஒரு கிராமத்தில் கூட்டம் கூட்டமாக செத்துட்டு இருப்பாங்க. இன்றைக்கி அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து விஞ்ஞான வளர்ச்சி மூலமாக நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக்ஸ், நல்ல ஒரு வேக்சின்ஸ், இந்த மாதிரி பப்ளிக் ஹெல்த் முறை மூலமாக அதை நம்ம ஓவர் கம் பண்ணாலுமே இன்றைக்கி தொடர்ந்து இந்த மாடர்ன் டே டிசீசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்ட் அட்டாக்கு, சர்க்கரை நோய், பிபி, இந்த மாதிரி ப்ரெஷரு, மன அழுத்தம், இந்த மாதிரியான நோய்கள், அஜீரணம், இந்த மாதிரி ஆட்டோஇம்யூன் டிசீசஸ் சொல்லக்கூடிய தேய்மானங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முடக்குவாதங்கள், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதிகரித்து கொண்டே தான் இருக்குது. இன்னும் அது வந்து நமக்கு ஒரு பெரிய சவாலாக தான் அமைஞ்சிட்ருக்கு. இதுக்கு நம்ம காரணம் என்னன்னு நம்ம பார்த்தோம்னா the changes in dynamics of our life style, நம்மளோட வாழ்க்கை முறை மாற்றத்தை தான் இப்போ வந்து அவங்க சொல்கிறாங்க. சராசரியாக அந்த காலத்தில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆப்பிளை வந்து நம்ம சாப்பிடணும், ஒரு கனியை வந்து நம்ம சாப்பிட்ணுன்னா மரத்து மேலே ஏறணும், இறங்கணும், தாவணும், ஒரு பகு ஒரு பாதுகாப்பான இடத்துக்கு போய் உக்காரணும், சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு நாளைக்கு முப்பது டு நாற்பது கிலோமீட்டர் நடந்துட்டு இருந்த இனம் வந்து நம்ம மனித இனம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அந்த நடை வந்து கம்மியாயிடுச்சு. வீட்டுக்கே வந்து எல்லா விஷயங்களும் கிடை கிடைக்குது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா உணவு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஏழ்நூறு கலோரி ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தாங்கன்னா இன்றைக்கி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி நானூறு கலோரிஸ் வந்து நம்ம சாப்பிட்றோம். நம்ம சாப்பிட்ற அளவுக்கு நம்ம வந்து செலவு பண்ணுறதில்ல. ஸோ நம்ம உட உடம்புல வந்து ஒரு அறுநூற்றம்பது சதைகள் இருக்குது அப்படின்னாலும் அதை குறைஞ்சபட்சம் நம்ம ஒரு இருபது இருபத்தஞ்சி சதைகள் கூட யாருமே நம்ம வந்து பெருசாக பயன்படுத்துறதில்ல. ஒரு வாக்கிங் ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் நான் டாக்டராக இருக்கேன் யார்ட்டையா சொல்லுனா கூட சார் டைமே இல்லைங்க சார் அப்படிங்கிற நிலமையில தான் இருக்காங்க. ஸோ இதுக்கு நம்ம உடலுக்கான நேரம் ஒதுக்கிறத நம்ம கம்மி பண்ணிட்டோம். ஸோ அதே மாதிரி நம்ம உணவு முறையிலையும் துரித உணவு முறை மாறி இருக்குது. நம்ம பழக்க வழக்கங்கள் பார்த்தோம்னா மது பழக்கம், புகையில பழக்கம், இன்னும் சில பழக்க வழக்கங்கள், மோசமான பழக்க வழக்கங்கள் அதிகமாகிக் கொண்டே தான் இருக்குது விஞ்ஞான வளர்ச்சியிலையும். அதே மாதிரி நம்மளை வேலைகளும் விவசாயம் வெயிலுக்கு அடியில் இருந்த வேலை செஞ்சுருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டரில் ஏசி ரூமில் உக்காந்த இடத்துல காலையில் போய் உக்காந்தோம்னா நவரவே தேவையில்லை. அந்த ஒரு எட்டு மணி நேரம் நம்ம உக்காந்த மாதிரியே வேலை செய்கிறோம். பொருளாதார ரீதியாகவும் நம்ம பல விஷயங்கள் நாமளே எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்ததெல்லாம் இன்றைக்கி பொருளாதார ரீதியாக ஏழைகள் எளிய மக்களுக்கு ஒரு மாதிரி இருக்குது, நோய்கள் இருக்குது, பணக்காரர்களுக்கு ஒரு மாதிரி நோய் இருக்குது.